திராவிடம் இல்லாததை பத்தி கேட்டா எப்படி சார் சொல்றது? திராவிடம் என்னன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன். இல்ல இல்லாத ஒன்று சார் அது.
குறை இல்லாதெல்லாம் கிடையாது, நிறைய குறை உண்டு. சொன்னதே செய்யல எதுவுமே. பெண்களுக்கு வந்து ஃப்ரீ பாஸ்ன்னு கொடுக்குறாங்க இப்போ பஸ்ஸில். அதே போல் ஆண்களுக்கும் வந்து 75 வயசு மேலே இருந்தால், 70 வயசு 60 வயசு மேலே இருந்தால் அவங்களும் ஃப்ரீயாக போகணும்னு சொல்லி கொடுக்கணும்.
திராவிடம்னு சொல்றது கண்ணுக்கு தெரியாத எதையாவது எதிர்க்கிறது, modi யை எதிர்க்கிறாங்கிறது, RSS எதிர்க்கிறேன் அப்படின்றது, அது கண்ணுக்கு தெரியாத மாயை.
இந்த மூணாவது முறை மட்டும் இல்ல, அடுத்த தடவை modi தான். வாய்ப்பு 100க்கு 100 அவர் தான்.
திருமாவளவன் அவர்கள் சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த பணிகளையும் அவர் செய்யவில்லை இதுவரைக்கும் இந்த தொகுதியில்.
சார், ஜிஎஸ்டியில இருந்து நீட்ல இருந்து எல்லா திட்டங்களும் காங்கிரஸ் காலத்துக்கால கொண்டு வந்தது. இதுதான் உண்மை. மக்களை ஏமாற்றத்துக்கு எதையாவது திசை திருப்பறதுக்கு ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க.
ஹேட்ரிக் வெற்றி மூன்றாவது முறையாக பிரதமர் modi தான் என்பது தீர்மானிக்கப்பட்ட விஷயம். தேசிய அளவில் பெரிய எழுச்சி உருவாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்க சரியான தலைவருங்க அண்ணாமலை.
பஞ்சாப்ல மொத்தம் 13 லோக்சபா தொகுதிகள் இருக்குங்க சார். அங்க இந்த முறை பாஜகவுக்கு ஆதரவான அலை வீச ஆரம்பிச்சிருச்சு.
சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குங்க?
தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரட்டை இலக்க வெற்றி இருக்கு. பாஜக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் இரட்டை இலக்க வெற்றி நிச்சயம்.
ஓகே,
இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க கள நிலவரம் இன்னும் வேகமாக மாறும். இப்போதைய நிலவரம் நான் சொல்றது.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எம்பி வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
திருமாவளவன் அவர்கள்
அவருடைய சொன்ன கோரிக்கைகளை நிறைய நிறைவேற்றிருக்காங்களா?
சொல்லிக்கொள்ளும்படியாக எந்த பணிகளையும் அவர் செய்யவில்லை இதுவரைக்கும் இந்த தொகுதியில்.
இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னுடைய சொந்த மாவட்டம், சொந்த தொகுதியில் நான் நிற்பேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
போட்டியிடட்டும் சார். கட்சியில் டிக்கெட் கொடுக்குறாங்க, போட்டியிடுறாரு. திமுக கூட்டணியில் அவர் போட்டியிடுறாரு. அதை பற்றி கருத்து கூற நான் விரும்பலைங்க சார். போட்டியிடட்டும், போட்டியிடுவது அவர் அவர் சொந்த உரிமை, போட்டியிடட்டும். வெற்றி தோல்வி மக்கள் தீர்மானிப்பார்கள்.
இப்போ மீண்டும் வந்து மூணாவது முறையாக நரேந்திர modi அவர்கள் வந்து பதவி ஏற்பாரா?
ஹேட்ரிக் வெற்றி மூன்றாவது முறையாக பிரதமர் modi தான் என்பது தீர்மானிக்கப்பட்ட விஷயம். தேசிய அளவில் பெரிய எழுச்சி உருவாகி இருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் கிளீன் ஸ்வீப் 100% வெற்றி. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், கர்நாடகா, ஒடிசா, நியூ டெல்லி இங்கெல்லாம் கிளீன் ஸ்வீப்புங்க சார். ஒட்டு மொத்தமாக எத்தனை தொகுதி இருக்கோ எல்லா தொகுதியும் பிஜேபி ஜெயிக்குது. ஹரியானாவில் 10, குஜராத்தில் 26, ராஜஸ்தானில் 25 கிளீன் ஸ்வீப் மாநிலங்கள். இதுவே அஸ்ஸாமிலையும் நடக்க போகுது. ஒடிசாவில் 21 தொகுதி இருக்குது. அந்த 21 தொகுதியிலையும் பிஜேபி தான் வெற்றி பெற போகுது. வெஸ்ட் பெங்கால் 42 தொகுதிகளை கொண்ட நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட வெஸ்ட் பெங்கால் கிளீன் ஸ்வீப்பை நோக்கி நகர்கிறது. அதாவது இந்த முறை வெஸ்ட் பெங்காலில் 42க்கு 42யும் பிஜேபி வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிற அரசியல் சூழ்நிலை இப்போது மேற்கு வங்காளத்தில் உருவாகி இருக்கிறது. அஸ்ஸாம் 14 தொகுதிகளில் 1-2 மிஸ் ஆனாதான். அது வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள 8 தொகுதிகளில் அஸ்ஸாம் ஒன்று. அஸ்ஸாமையும் சேர்த்து வடகிழக்கு மாநிலங்களில் மொத்தம் 25 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அங்கே 17-18 தொகுதிகள் கூட்டணியோடு சேர்த்து 25 தொகுதிகள் இருக்கு மொத்தம். கூட்டணியோட சேர்ந்து 20 தொகுதிகள் நிச்சயம் வெற்றி. வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள 25 தொகுதிகளில். யூனியன் பிரதேசங்கள் 9 இருக்குது. அதில் புதுச்சேரியில் பிஜேபி தான் வெற்றி பெற போகுது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் BJP, Daman Diu BJP, Dadra Nagar Haveli BJP, சண்டிகரில் இருக்கிற ஒரு தொகுதியும் பிஜேபி ஜெயிக்க போகுது. ஜம்மு காஷ்மீர், லடாக் ரெண்டும் யூனியன் பிரதேசங்கள், மொத்தம் 6 தொகுதி இருக்குது. அங்கே 3 தொகுதிகளை நிச்சயம் பிஜேபி பிடிக்க போகுது. தேசிய தலைநகர பகுதி நியூ டெல்லி, அது ஒரு யூனியன் பிரதேசம். அங்கே உள்ள 7 தொகுதிகளையும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. லட்சத்தீவுகளை விட்டுருங்க, அது வாய்ப்பு இல்லை. லட்சத்தீவுகள். பஞ்சாபில் மொத்தம் 13 லோக்சபா தொகுதிகள் இருக்குங்க சார். அங்கே இந்த முறை பாஜகவுக்கு ஆதரவான அலை வீச ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய அளவில் எழுச்சி பெறும்போது 7-8 தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் பஞ்சாபில். அவுட் ஆஃப் 13 7-8 தொகுதிகள், 7 or 8 அங்கே வாய்ப்பு பஞ்சாபில்.
என்ன காரணம்னு நம்ம பார்க்கலாமா? தொடர்ந்து வந்து நரேந்திர modi அவர்களுக்கு வந்து வரவேற்புகளும் நிறையா பற்றாளர்களும் வராங்க.
ம் ம்
இது என்ன காரணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
வளர்ச்சி சார்ந்த அரசியல், வளர்ச்சி திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், எளிய மக்களை சென்றடைந்த அரசின் திட்டங்கள். இப்போ உஜ்வாலா ஸ்கீமில் அந்த இலவச எரிவாயு சிலிண்டர் ஏழை மக்களை சென்றடைஞ்சிருக்கு தேசிய அளவு நாடு முழுவதும்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வராங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து இப்போ தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, அவங்க பெட்ரோல் விலையை ஏற்றிட்டாங்க, சிலிண்டர் விலையை ஏற்றிட்டாங்க, ஜிஎஸ்டியை பூரா அவங்களே சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வச்சு கொண்டே இருக்கிறாங்களே.
அதெல்லாம் சார் அரசியலுக்காக சொல்லப்படுகிற தவறான குற்றச்சாட்டுகள். இப்போ ஒரு பொருள் 1 ரூபா விலை ஏறும், அதுக்காக போயிட்டு இப்போ மளிகை கடையில் யாரும் அதுக்காக விவரம் தெரியாதவங்க என்ன 1 ரூபா ஏற்றிவிட்டேன்னு சொல்லுவாங்க ஜனங்க. எல்லாம் கிடையாது, கொஞ்சம் பொருள் விலை உயரதான் செய்யும். அது மாதிரி சிறிய விலை உயர்வு எல்லாத்துலேயுமே இருக்குங்க சார். இப்போ பேருந்து டிக்கெட்டு கட்டணம் உயருது, அதுக்காக போயிட்டு பஸ்ஸில் போகாமல் இருக்கிறது இல்லை. 1 ரூபா ஏறுதா பரவாயில்லன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படி தான் அனுசரித்து அதை புரிஞ்சுக்கணுமே தவிர பெட்ரோல் விலை 2 ரூபா 3 ரூபா ஏறிடுச்சு அப்படின்லாம் பண்ணால் ஒன்றுமே நடக்காது. அந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாது. அது எதிர்மறை அரசியலுங்க, எதை எடுத்தாலும் எதுக்கிறது. இது விரைவில் மாறும். இப்போ நான் சொல்கிறேங்க சார், லோக்சபா தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம், இன்னும் இப்போவே பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுது. லோக்சபா தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை தான் சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட் தமிழ்நாட்டுக்கு. பெரிய இது அவரை நோக்கி வரும் பொறுப்பு. ஜனங்க வேகமாக மாறிடுவாங்க. தமிழ்நாட்டு ஜனங்க கடைசியாக தான் மாறுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்போ மற்ற மாநில நிலவரங்களை நான் சொன்னேன் பாருங்க. அதே மாதிரி ஆந்திராவிலையும் பாஜகவுக்கு ஆதரவாக பெரிய அலை வீச ஆரம்பிச்சிருக்குங்க சார். தெலுங்கானாவில் ஏற்கனவே செல்வாக்கு இருக்குது. சென்ற 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 4 லோக்சபா தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இந்த முறையும் அதே வெற்றி பெறலாம், அல்லது 1 2 கூடலாம் குறையலாம் தெலுங்கானாவில் மட்டும்.
தென் மாநிலங்களில் Karnataka and Odisha clean sweep.
திராவிடம்ங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
திராவிடம் நேரடியாக பதில் சொல்லிட்டுங்களா சார்? சொல்லலாம்ல. அந்த வார்த்தையே எனக்கு பிடிக்காதுங்க சார். மாயை, கண்ணுக்கு தெரியாததை சில பேர் எதிர்ப்பாங்க. பேய் பிசாசு இருக்குன்னு கிராமத்தில் நம்ம சொன்னங்க சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒன்று இருக்குதா என்னன்னு யாரும் நிரூபணமே பண்ண முடியாது. பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அங்கே மீன் இருக்குன்னு எங்கள் கிராமத்தில் கூட ஜனங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அதை சொன்னால் யாரும் நம்புறதில்ல. அதே வகையில் சேர்ந்தது தான் இதுவும். திராவிடம்னு சொல்கிறது கண்ணுக்கு தெரியாத எதையாவது எதிர்க்கிறது, modi யை எதிர்க்கிறாங்கிறது, RSS எதிர்க்கிறேன் அப்படின்றது எல்லாமே இதில் சேர்ந்தது தான். அதெல்லாம் படிப்பட்டு போயிடும். இப்போது வர்ற லோக்சபா தேர்தலே அடிபட்டு போயிடும். அதன் பிறகு பாஜக மிகப்பெரிய எழுச்சி பெறும் தமிழ்நாட்டில். அது கண்ணுக்கு தெரியாத மாயை திராவிடம்ன்றதே கட்டுக்கதை.
சார் வணக்கம். இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல யார் வெற்றி பெறுவா?
வணக்கம் வணக்கம்.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
modi க்கு தாங்க, modi தான்.
என்ன காரணம்?
நாட்டு மக்கள் நல்லா தானே செஞ்சுட்டு இருக்காரு. விவசாயியை பற்றி வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து யார் நினச்சி பார்த்தா? விவசாயிக்கு பயிர் இன்சூரன்ஸ்லேருந்து மாதம் வருஷத்துக்கு 6000 ரூபா போடுறாருல்ல, அதுவே மிகப்பெரிய நாட்டினுடைய விவசாயிகள் முதுகெலும்பு. அது செய்கிறாருல்ல. ஊழலற்ற அரசு. எந்த மந்திரியுமே ஜென்ரலில் பார்த்தீங்கன்னாக்கா ஊழலே கிடையாது. அவ்வளோ அருமையாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த மூணாவது முறை மட்டும் இல்ல, அடுத்த தடவையும் modi தான்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து நாங்கள் ஆட்சி நல்லா பண்ணுறோம், எங்களை தாண்டி யாரும் ஆட்சி பண்ண முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்களே.
அது அவங்க எப்பொழுதுமே அவங்க இது மாதிரி பேசியே தான் நாட்டை குட்டிச்சோறாக்குனாங்க.
அதனால இப்போ வந்து மூணாவது முறையாக பிரதமர் நரேந்திர modi க்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு 100க்கு 100. அவர் தான் 400க்கு மேலே பார்லிமெண்ட்டில் எம்பிக்கள் ஜெயிப்பாங்க த்ரூ அவுட்டு இந்தியா.
ஓகே. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, இதெல்லாம் வந்து modi அரசாங்கம் தான் பண்ணுச்சு, ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு நிறைய நஷ்டத்தில் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் வந்து நிறைய குற்றச்சாட்டுலாம் வச்சுருக்காங்களே.
சார், ஜிஎஸ்டியிலேருந்து நீட்லேருந்து எல்லா திட்டங்களும் காங்கிரஸ் காலத்துக்கால கொண்டு வந்தது. இதுதான் உண்மை. மக்களை ஏமாற்றுறதுக்கு எதையாவது திசை திருப்பறதுக்கு ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. விலையேற்றம் என்பது அப்பப்போ வளர்ந்து வருகின்ற நாடுகள்ட ஏற்படுறது தான்.
ஓகே,
எல்லா பொருட்களும் ஒவ்வொரு விவசாயி இருக்காருனாக்க இந்த ஏரியாவில் இருக்க முந்திரி இருக்குனாக்கா முந்திரி பண்ணுற விவசாயி தன்னுடைய பொருள் விலையேற்றம் பண்ணணும்னு தான் நினைப்பான். இதுதான் உண்மை. அதனால் விலையேற்றம் என்பது குரோத் ஆகிற நாடுகளுக்கு அது இருக்க தான் செய்யும். என்னுடைய கருத்து இது.
சரிங்க ஐயா.
மற்ற எதிர்க்கட்சிகள் வந்து ஏதாவது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக சுமத்துறது தானே தவிர விலையேற்றம் என்பது ஒரு காரணம் இல்லை. நல்லது செய்கிறாரா, அருமையாக பண்ணிட்டு இருக்காரு. இதை மக்கள், அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்க சரியான தலைவருங்க அண்ணாமலை.
சரி
இன்னைக்கு பூரா ஊழல் பிரிச்சாளிகள் பூரா உள்ள. இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா எல்லாருமே பிடிச்சி யார் யாரெல்லாம் கொள்ளடிச்சு வீட்டில் வச்சுருக்காங்களோ பூரா சீல் வைக்கணும். யார் இன்க்ளூடிங் my self, நானாக இருந்தால் கூட.
சரிங்க ஐயா, இப்போ உங்கள் மாவட்டத்துக்கான எம்பி தொகுதியானது எந்த இதோட வருதுங்கய்யா?
இது வந்து எம்பி தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்றம்.
சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இதுக்கு முன்னாடி எம்பியா இருந்தவங்க யாருங்கய்யா?
சந்திரகாசு.
இப்போ இருக்கிறதுங்க இப்போ அவங்க வந்து இந்த மாவட்டத்துக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா எம்பியா இருக்கு?
திருமாவளவன். அவரை பற்றி ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க, நல்லா பேசுவார், அவ்வளோதான். அவ்வளோதான்.
இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எம்பியா அவர் வந்து இந்த என்னுடைய சொந்த மாவட்டம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அவங்க சொன்ன கோரிக்கைகளை ஏதாவது நிறைவேற்றுவாங்களா? எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இது ஒரு ஜனநாயக நாடு, யார் நானும் நிற்கலாம், நீங்களும் நிற்கலாம். மக்கள் ஓட்டு போடணும், போடுவாங்களா என்னங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. அதை நம்ம அதை ஒரு கன்க்ளூஷன் வர முடியாது.
சரி, இப்போ திராவிடம்ங்கிறத பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு என்ன?
அது ஒரு ஏமாற்று வார்த்தை, மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு. இப்போ பெரும்பான்மையான மக்கள் இங்கே தமிழ் தான் பேசுகிறாங்க, அவங்கள்ட்ட ஹிந்தி பேசினா புரியாது. இது அண்ணா காலத்திலேருந்து அதற்கு பின்னால் கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தி திணிப்பு எங்கே கொண்டு வந்து ஊட்டுறாங்க, பாலில் பாலாடையில் போடுறாங்க, எங்கேயாவது செய்கிறாங்களா? விருப்பப்பட்டால் படி, இல்லைன்னா படிக்க முடியலன்ட்டு போ, இல்லைங்களா? இந்தி திணிப்பு என்பதெல்லாம் ஏமாற்று வேலை. அது மாதிரி திராவிடம் என்பதும் ஏமாற்று வேலை தான். இப்போ அவங்க வச்சிருக்க கல்லூரிகள் ஸ்கூல்லாம் இது எல்லாம் பூரா ஹிந்தி தானே, இங்கே தமிழ் பேசக்கூடாது அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அவங்க எல்லா எம்எல்ஏக்கள் மந்திரிகள் பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் இல்லாத ஆட்களே கிடையாது. இதெல்லாம் எங்கேருந்து வந்து சொத்து? பேசிக்காக அவங்களுடைய இதெல்லாம் நோண்டணும். தானாக பேசாமல் அவங்க பாட்டி வீட்டில் உட்காந்துருப்பாங்க, உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இந்திய அளவில், பாரத அளவில் 360க்கு மேலே தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் நரேந்திர modi தலைமையில் தான் ஆட்சி அமைக்கிறாங்க. அது தமிழகத்தையும் சேர்த்து 400+ அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை நோக்கி இங்கே தேர்தல் பணி நடந்துகிட்டு இருக்குது.
சரி,
மக்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்தில்
இப்போ மூணாவது முறையா வந்து பிரதமராக வந்து நரேந்திர modi ஆட்சி அமைப்பாரா?
கண்டிப்பாக, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, மாற்றி சிந்திக்கிறதுக்கே அவசியம் கிடையாது. எதன் அடிப்படையிலனா, இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நாட்டுடைய பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, கட்டமைப்புகள், கட்டமைப்புனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு வேலையெல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய விஷயமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
என்ன காரணம்?
பொருளாதார முன்னேற்றம், மக்களுடைய, அதாவது ஏழை மக்களுடைய, அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சியில் அக்கறை, விவசாயிகளுடைய நலனில் மிகுந்த அக்கறை. ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 11 கோடி விவசாயிகளுக்கு மேலே பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அதுமாதிரி இந்த பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாரத், அதில் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் வீட்டுக்கு கழிவறை திட்டம், பாரத பிரதமருடைய தலைமையில் நடக்கக்கூடிய விஷயம் அதெல்லாம். அது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு காங்கிரீட் வீடுகள், மகளிர்களுக்கு 11 கோடி மக்களுக்கு மேலே மகளிருக்கு வந்து மகளிர் சுய உதவிக்குழுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணி மகளிர்கள் இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கிற அளவுக்கு ஒரு சுயதொழில் செய்கிற அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பேசும் பொருளான ஒரு விஷயம். இதை தாண்டி இளைஞர்கள் இன்னைக்கு வந்து விரும்புகிறாங்க. எந்த அடிப்படையிலன்னா ஊழலற்ற ஆட்சி, யாராவது ஒரு ஊழலற்ற தலைவன் இருக்க மாட்டானா, இந்த நாடு நல்ல நிலைமையில கொண்டு போக மாட்டானா அப்படின்னு ஏங்குற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருந்து அதை இன்னைக்கு நம்பகத்தன்மையோட வழிநடத்திட்டு இருக்க ஒரு தலைமையில நரேந்திர modi அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உலக நாடுகள் அவர் என்ன இப்போ நீங்கள் கேட்கறது மூன்றாவது முறை பிரதமர் ஆவாரான்னு கேட்குறீங்க. இனி வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 3-4 முறை இதில் மாற்றுக்கிறதுக்கு வேலை இல்லை. கூடுதலாக ஐநா சபைக்கு அவர் தான் தலைவர். நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க, ஐநா சபைக்கு அவர் தலைவர் ஆகிறார். எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உலக அளவில் இன்னைக்கு வந்து ஒரு தலை சிறந்த ஒரு தலைவராக அவர் இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் மாற்றத்தை கொஞ்சம் சூழ்நிலைகள் நேரம் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா இங்கே இருக்கக்கூடிய பொய்யை மாற்றுதல். மத்திய அரசு செய்யக்கூடிய சில திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது, நாங்கள் செஞ்ச நீங்கள் இதுன்னு சொல்லிக்கிறது, அவங்க செய்யாத இவங்க செஞ்சதா சொல்றது, அப்படிலாம் ஒரு பொய்யை மாத்துற வேலை. திராவிட மாயை, சமூக நீதி, இதெல்லாம் இன்னைக்கு இல்லாத விஷயம். மக்கள் எங்க இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு சமமாக தான் வாழுறாங்க. எங்க ஜாதித்துவம் எங்க இருக்குது? யார் நம்ம கண் பார்வை கண்ணு கெட்ட தூரத்துல கிடையாது, எல்லாம் மாறி போச்சு. இல்லாத ஒன்றை இருக்கிறதா சொல்லி மக்களை திசை திருப்பி பிரித்தாளும் ஆட்சி. இந்த திராவிட எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. அதெல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிற மக்களை பிரிக்கிறதுக்கு இவங்களே வந்து ஒரு விஷயத்தை உண்டாக்குறாங்க. உண்டாக்கி அதுக்கு தீர்வு காண்ற மாதிரி இவங்க உங்களுடைய ஸ்பீச் தான். இவங்கள பேசி பேசி அரசியல் பண்றவங்க, செஞ்சு செஞ்சு அரசியல் பண்றவங்க தேசிய, இவங்க பேசி பேசி அரசியல் பண்றவங்க. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. சில பேர் அந்த பேசுறத நம்புறாங்க, இவங்க சொல்றதான் உண்மையா இருக்குமேன்னு அந்த பேசுறத நம்புற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அது குறுகிய காலத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து மிகப்பெரிய விஷயத்தை நீ கையில் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எண்மண் எண் மக்களுடைய இந்த யாத்திரைக்கும் பிறகு தமிழகத்துல பெரிய எழுச்சியும் மாற்றமும் உண்டாயிருக்குது. இது வந்து நாங்க எதன் அடிப்படையில் சொல்றோம்னா கண்ணால பாக்குறோம். இன்னைக்கு செய்தித்துறைகள், அதாவது வந்து தொலைக்காட்சியா இருக்கட்டும், செய்தித்தாளா இருக்கட்டும், உண்மையான செய்தியை வெளியிட மாட்டேன்றாங்க. இந்த அளவுக்கு நீங்க என்கிட்ட பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு நீங்க வெளிப்படுத்துவீங்கன்னு எனக்கே நம்பிக்கை இல்லையே. அந்த மாதிரி இன்னைக்கு மீடியாக்கள் மேல ஒரு மக்களுக்கு ஒரு அதாவது வந்து ஒரு கெட்ட எண்ணம் தான் உண்டாயிருக்கு. நம்ம இவ்வளவு தூரம் இப்போ நீங்க கேட்குறீங்க, நான் பதில் சொல்றேன். இது எந்த அளவுக்கு முழுமையா நீங்க வெளியிடுவீங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப இங்கதான் மக்கள் வந்து ஏமாந்துடுறாங்க. அப்ப மக்கள்கிட்ட வந்து ஒரு செய்தியை மெசேஜை கொண்டு போகக்கூடிய தொலைக்காட்சிகள் சரியாக இருந்திருந்ததுன்னா இந்த மாற்றம் எப்பயே வந்திருக்கும். 2019 ஆக வேண்டிய மாற்றம் இது. 2024 ஆகிறதுக்கு காலம் எடுத்துக்குது. அதுக்கு காரணம் செய்தித்துறையை தான் நாங்கள் குற்றச்சாட்டு சொல்லுவோம். எதனால நான் உண்மையான செய்தியை வெளியிடுறது கிடையாது. தயவு செய்து நியூட்ரலா இருங்க. நீங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேணாம். யாரு வந்து இந்த நாட்டின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துறோம்னா செய்தித்துறை தான். நீங்க உண்மையை உண்மைத்தன்மையோட மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தீங்கன்னா இந்த மாற்றம் தானாக நடக்கும். இவர் இதுதான் செய்கிறார், இவர் இதுதான் செய்றார். அதாவது மத்திய அரசு செய்யக்கூடிய திட்டத்தை நீங்கள் சொல்லுங்க சார், என்ன சார் தப்பு இருக்குது? 6000 ரூபா கொடுக்கறது உண்மை தானே? விவசாயிகளுக்கு முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உதவி செய்யறது மத்திய அரசு, நீங்கள் சொல்லுங்க சார். சுச்சி பாரத், நம் நாட்டுடைய பெண்மணிகள் ரோட்டோரத்தில் போயிட்டு இருந்தாங்க சார். இன்னைக்கு அவங்களுடைய கூச்ச நாச்சனத்தை அவங்க வீட்டில் போகிற அளவுக்கு யார் செஞ்சுக்கிதான் வந்து முதல் கையெழுத்து அதான் போட்டார் பிரதமர் modi. யாரும் எதிர்பார்க்கலையா? அந்த கையெழுத்து போடுவாங்க, இந்த கையெழுத்து போடுவாங்கன்னு சொன்னாங்க. அவர் செஞ்ச முதல் கையெழுத்துனாங்க சுவிட்ச் பாரத் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே இந்த நாட்டுடைய ஒவ்வொரு மகளிரையும் அவருடைய சகோதரியா தாயா நினைச்சு இந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்தார். இதுதான் பேசப்படக்கூடிய விஷயம், இதுதான் வளர்ச்சி, இதுதான் முன்னேற்றம், இதுதான் நாகரிகம், இதுதான் தூய்மை. இப்படிதான் நம்ம பார்க்கணும். இளைஞர்கள் பாருங்க, அது மாதிரி நீ உலக அளவில் இன்னைக்கு வந்து தலைநிமிர்ந்து போறானே நம்ம தமிழ்நாடு இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், ஊழலற்ற ஆட்சி ஒரு 0% கூட நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்க முடியலையே. எதன் மேல மத்திய அமைச்சர்கள் மேல இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க, நிரூபணம் ஆயிருக்குதா? எதுவுமே இல்லையா? அப்ப அதான் விரும்புறாங்கல்ல எல்லாரும். ஒரு எதிர்பார்ப்பு, ஊழலற்ற ஆட்சி வேணும் வேணும்னு சொல்றோம், யாரும் செயல்படுத்தல, modi செஞ்சிட்டு இருக்காரு. அதை நோக்கி எல்லாரும் பயணிக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டில் விரும்புறாங்க. 2026 அது ஒரு பெரிய மாற்றம் இருக்கு அண்ணாமலைஜியுடைய தலைமையில. எதன் அடிப்படையில் சொல்றோம்னா, இந்த ஊழலை ஒழிச்சிட்டாலே, இலவசத்தை ஒழிச்சிட்டாலே நன்மை நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. அதை நோக்கிய தலைவன் ஒருத்தன் கிடைக்க மாட்டானான்னு பாக்குறாங்க. இந்திய அளவில் மோடிஜி, தமிழக அளவில் அண்ணாமலைஜி. பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். மக்கள் இதை ரொம்ப விரும்புறாங்க. நான் ஒரு பொதுமக்கள் ஒருத்தராக தான் இதை நான் சொல்றேன், ஒரு கட்சி சார்ந்து அப்பாற்பட்டது அது. ஒரு பொதுமக்கள் இன்னைக்கு மக்கள் பேசுகிறாங்க, கும்பல் கும்பலாக பேசுகிறாங்க. டீ கடையில் பேசுறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல பேசுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறாங்க. எங்க போய் ஒரு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க போறோம், அங்க போய் அரசியல் பேசிட்டு இருக்கோம். என்ன அரசியல் பேசிட்டு இருக்காங்கன்னு அரசியல் மாற்றத்தை பத்தி பேசிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் அவன் பிரச்சனை பர்சனல் விஷயம், நாங்க ஜென்ரலா போறோம், அங்க பேசிக்கிறாங்க. அவன் சொந்த பிரச்சனையை பார்க்க வந்த இடத்துல பொது விஷயம் பேசுறாங்க. ஒரு 4 நண்பர்கள் கூடும் பொழுது ஒரு மாற்றம் வேணும், இந்திய அளவில் வந்து மாற்றம் எப்படி modi கொண்டு வந்தார், தமிழ் அளவில் மாற்றம் வேணும், இப்படிலாம் பேசிக்கிறாங்க. என்னடா மாற்றம்? இப்போ இருக்கிற திராவிட ஆட்சிகளை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு தூய்மையான தலைவனுக்கு கீழே ஒரு அப்பழுக்கற்ற ஊழலற்ற ஆட்சி வேணும். அதுக்கான தலைவனா அண்ணாமலையை பார்க்குறாங்க தமிழ்நாட்டில், இந்திய அளவில் மோடியை பார்க்குறாங்க.
இப்போ உங்களுடைய தொகுதி எந்த தொகுதிக்குள்ள இருக்கு?
வந்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி,
இந்த தொகுதிக்கு எம்பி யார் இருந்தாங்க?
தொல் திருமாவளவன் இருந்தாருங்க, இருந்தார், இருந்துகிட்டு இருக்கிறாரு.
அவங்க
ஏற்கனவே இருந்தார், ரெண்டாவது முறை இருந்தார், இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து நான் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த மேம்பாலம் கட்டினேன், இந்த பள்ளிக்கூடம் கட்டினேன், இந்த தார் சாலை இத்தனை கிலோமீட்டர் போட்டேன் அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டாருங்க. அவருக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் பாசிசத்தை நாங்கள் வேற இருப்போம், சனாதனத்தை ஒழிப்போம், சமூக நீதியை நாங்கள் வந்து காப்போம். எங்கெங்க இருக்குது இதெல்லாம்? சமூக நீதி எங்கெங்க மறைக்கப்பட்டிருக்கு? பாசிசம் எங்க யாரை என்ன பண்ணுது? இங்க சனாதனம் யாரை எங்க அடிமைப்படுத்துது? எதுவுமே கிடையாது. எது எல்லாம் இல்லையோ, இப்ப நான் சொன்னதான் திராவிட மாடல் மாதிரி இல்லாத விஷயங்கள் இதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறையிலே கிடையாது. சனாதனத்தை யார் ஏதாவது பேசிட்டு இருக்காங்களாங்க?
சமூக நீதி, சமூக நீதி யாருங்க சமூக நீதிக்கு எதிராக யாருங்க வேலை பார்க்குறா? எந்த மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு? எந்த மக்களை பிரிச்சு இங்க பாக்குறாங்க? இவங்க தான் பிரித்தாள்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தான் ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறாரு ஒழிய, உண்மையிலேயே ஒரு சமூகத்துடைய தலைவராக அவர் கட்சி ஆரம்பிச்சார். அவர் இந்த நாட்டை முதல்வர் ஆவனாரு, பிரதமர் ஆ சாரி முதல்வர் ஆவனாரு. அதை நோக்கி அவர் இருக்கிறாரா? அடிமை ஆயிட்டாரு, திமுகவுக்கு அடிமையாயிட்டாரு. அவர் நோக்கம், அவருடைய கொள்கை, துவங்கப்பட்ட நோக்கம் நல்ல நோக்கம். ஆனா இன்னைக்கு அவர் முடிவு வந்து தப்பா போயிடுச்சு. துவங்கின எண்ணம் வேற, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது வேற. கூட்டணிங்கிற பேர்ல போய் அவர் அடிமையாக தானே இருக்கிறாரு. அவரும் முதல்ல அடிமைத்தனத்துல இருந்து அவரை வந்து வெளி சமூக நீதி காக்க சொல்லுங்க. அவரு சமூக நீதி இழந்து நிற்கிறார், கண்ணெதிர பாக்குறோம். அவர் சமூக நீதியோட எப்ப இருந்திருக்கணும்? தனித்துவமா இருந்திருக்கணும். இந்த ஜாதிய கட்சிகள் எல்லாமே அப்படிதான் துவங்குறாங்க, என் சங்கத்தை வச்சுக்கிறாங்க, அதுக்கு நான் இதை செய்வது சொல்றாங்க. ஆனா செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஆளுமையோட போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கிட்டு போட்டி வாங்கிக்கிட்டு அவங்க அடிமையாக தானே வராங்க. அப்ப இவங்க அடிமைக்கு எடுத்துக்காட்டு இவங்க தான். இவங்களே சமூக நீதியை இழந்துடுறாங்க. தன்னுடைய சமூக நீதி இவங்க காப்பாற்றிக்க முடியாதுங்க, மக்களுக்கு என்ன சமூக நீதி பேசுறாங்க? அதனால அதெல்லாம் வந்து பொய்யா மாத்திர வேலை. இது புரியாத மக்கள்கிட்ட வந்து சில விஷயத்தை கொண்டு போய் தப்பு தப்பா பேசி மக்களை ஏமாத்தி ஒரு வளையத்துக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே போயிடலாம், ஆட்சி நடத்திட்டே இருக்கலாம் நினைக்கிறாங்க. அந்த கட்டு உடைக்கப்படும், அந்த மாயை கலைக்கப்படும். மக்கள் இடத்துல மிகப்பெரிய மாற்றமும் எழுச்சியும் உண்டாயிடுச்சு. மக்கள் எழுச்சி தனக்கு தானா வரணும். அந்த எழுச்சி இன்னைக்கு வந்திருக்குது. ஒருத்தர் சொல்லி வரக்கூடாது, சொல்லி வந்த காலம் மாறி தானா உணர்ந்து வரக்கூடிய காலம் இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு முன்ன சொன்னது மாதிரி தான், நீங்களே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிகளை செய்திகளை நீங்க போட மறுத்தாலும், குறைத்து போட்டாலும் கூட்டி போட்டாலும் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அது இயற்கையா எப்படி உண்டாச்சுன்னா, இன்னைக்கு எல்லாம் வந்து புதுவெளிகள்ல வலைதளங்கள்ல எல்லாம் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு மக்கள் தெளிவாயிட்டாங்க. இன்னைக்கு சிந்திக்கிறாங்க. எந்த அடிப்படையில சிந்திக்கிறாங்கன்னா, ஒரு நாடு இந்தியா பேசும் பொருளா இருந்து பார்த்ததே இல்லை இந்த மக்கள். இப்ப அப்படியே சந்தோஷப்படுறாங்க. வெளிநாட்டு வாழ் பகுதிகளெல்லாம் எங்க பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் நாங்கள் வந்து கௌரவமா இருக்குன்றாங்க. என்னடான்னு கேட்டாங்க, இந்தியாவை பற்றி இங்கே பேசும்பொழுது இன்னைக்கு பெருமையாக நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்தியானாலே ரொம்ப வந்து ஒரு கேவலமாகவும் மட்டமாகவும் தரக்குறைவும் பார்த்தாங்க. இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம எங்க உலக அளவில் இன்னைக்கு நம்ம பெருமைப்பட்டிருக்கிறதான்னு உணர வேண்டியிருக்கு. அந்த பெருமைக்குரிய விஷயத்தை யாரெல்லாம் வந்து எப்போதெல்லாம் வந்து செயல்படுத்துறாங்களோ அவங்களுடைய கரத்தை வளப்படுத்துறது நம்மளுடைய கடமையாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு நம்ம பெருமைப்படணும்.
திராவிடம்ங்கிற போது உங்களுக்கு என்ன தோணுது?
திராவிடம் இல்லாததை பற்றி கேட்டால் எப்படி சார் சொல்றது? இருக்கிற விஷயத்தை கேட்டால் இப்போ நம்ம ஒரு மாமரத்தையும் கேட்ட பற்றி நின்று பேசுகிறோம். இந்த மாமரத்தை பற்றி கேட்டால் விளக்கம் சொல்லிடலாம், இது இருக்குது. இந்த டாடா ஏஸ் நிற்கிது, அது விளக்கம் கேட்டால் சொல்லிடலாம். ஒரு ஸ்கூட்டி நிற்கிது கேட்டால் சொல்லலாம். திராவிடம் அப்படின்னு என்ன சார்? நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் என்ன கேட்டீங்க? திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். இல்லை, இல்லாத ஒன்று சார் அது. இங்கே தமிழன் தானே, நீங்கள் தமிழை காக்கிறோம், தமிழை வளர்க்குறோம், தமிழுக்கு வந்து உயிர் கொடுத்தாரு, எங்கள் தாத்தா கொடுத்தாரு, எங்கள் அப்பா கொடுத்தாருன்னு சொல்கிறாரு முதலமைச்சர். அதை பேசுங்க. ஏன் உங்களுக்கு வந்து திராவிடம் எங்கிருந்து வந்தது, ஏன் வரணும்னு அவசியம் என்ன? இல்லவே இல்லை சார். இல்லாத ஒன்று திராவிடம். தமிழனாய் வாழ்வோம், இந்தியனாய் வாழ்வோம், இதுதான்.
அதுமாதிரி இந்திய பாரத பிரதமருக்கு கீழே நம்ம இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்திய தமிழன், தேசிய தமிழன், அவ்வளோதான். இதை தாண்டி தமிழால் மொழியால் நம்ம தமிழன், தேசத்தால் பாரத மகன், இந்திய மகன், அவ்வளோதான். இந்த திராவிடம் என்பது இடையில எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, அது இடையில வந்தது, இடையில போயிடும். அதுதான் உண்மை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குங்க?
நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து modi, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கும் தமிழகத்தில்.
தமிழகத்தில். ஓகே. திரும்பி அவர் மூணாவது முறையாக பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு உண்டுங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம், அவர் மக்களுக்கு வந்து ஏழ்மையான குடியில் பிறந்து மக்களுக்கு வந்து நன்மை செஞ்சுட்டு இருக்காரு. விவசாயிகள்லாம் எந்த ஆட்சியிலையும் கொடுக்காத 3 தடவை ஆளுக்கு 2-2000 கொடுக்குறாரு. இலவச கேஸ் சிலிண்டர் கொடுக்குறாரு. விவசாயிகளுக்கு அந்த மாதிரி நன்மை செஞ்சுருக்காரு.
நீங்க விவசாயியா?
ஆமாம், விவசாயி தான்.
உங்களுக்கெல்லாம் அந்த திட்டம் வந்திருக்கா?
எங்களுக்கு திட்டத்தில் உண்டு, பயன்பெற்றுவோம்.
பயன்பெற்றிருக்கீங்களா? சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இப்போ தமிழகத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அவர் சிலிண்டர் விலை ஏற்றிட்டாரு, பெட்ரோல் விலை ஏற்றிட்டாரு, ஜிஎஸ்டி போட்டுட்டாரு, மக்களுக்கு பெரும் பாரத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஆ சரி, அவங்க சொல்கிறாங்கன்னா இவங்க இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து வீட்டு வரிலாம் இப்போ 10 ரூபா இருந்தது, 25 ரூபாய் 50 ரூபா போட்டுது. அவங்க அந்த வரியை கொடுத்தாதானே நீங்கள் அந்த இவ்வளோ ரோடு போடுறாங்க, இவ்வளோ தொழிற்சாலைகள் வருது, அதெல்லாம் அந்த வரி எடுத்து தானே அவங்க செய்யணும். அதெல்லாம் அவங்க வந்து இப்போ நல்லதாக பண்ணுறாங்க modi ஆட்சியில்.
ஓகே. ஆனால் நீங்கள் வந்து திமுக அரசை வந்து ஒரு குறையா சொல்கிறீங்க. ஆனால் அவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்கள் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் குறை சொல்லாத அளவுக்கு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
அது அவங்களா சொல்லிக்கிறது. அது குறை இல்லாதெல்லாம் கிடையாது, நிறையா குறை உண்டு. சொன்னதே செய்யல எதுவுமே. சொன்னதை வந்து எந்த விஷயமும்
இல்லையே, சொன்னதை 75% நிறைவேற்றிட்டாங்கிறாங்க.
இல்லைங்களா? இல்லைங்களா? எந்த சொன்னமே எதுவுமே நிறைவேற்றல. இப்போ பெண்களுக்கு வந்து ஃப்ரீ பாஸ்ன்னு கொடுக்குறாங்க இப்போ பஸ்ஸில், ரைட்டு. அதே போல் ஆண்களுக்கும் வந்து 75 வயசு மேலே இருந்தால், 70 வயசு 60 வயசு மேலே இருந்தால் அவங்களும் ஃப்ரீயாக போகணும்னு சொல்லி கொடுக்கணும். அதே போல் முதியோர் உதவி தூக்கின்னு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வீட்டில் அவங்க கட்சிக்காரங்களுக்கு பார்த்தா அதை ஒரு ஒரு மாதம் 1200 ரூபா அவங்க பார்த்து அவங்கள பார்த்து கொடுக்குறாங்க. 70 வயசு எங்கெல்லாம் ஆகுது, எங்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் பையன் இருக்குது, ஆம்பளை பையன் இருக்கக்கூடாங்கிற, ஆம்பளை பையன் இருக்கிற வீட்லேயும் கொடுக்குறாங்க நிறையா. அந்த மாதிரிலாம் இருக்குது.
அப்போ அவங்க ஆட்சி சரியில்லைங்கிறீங்களா?
சரி இல்லைங்க, அவங்க வரும்னு சொல்லிட்டு தான் இருக்கான்.
அப்ப மீண்டும் அவங்க வந்து தமிழகத்தில்.
எல்லாருமே வரும் வரும்னு சொல்லுவாங்க, வர்றப்போ தான் தெரியும் எதுன்னு.
சரி சரி. இப்போ உங்களுடைய தொகுதி வந்து எந்த தொகுதி?
நாடாளுமன்ற தொகுதி இது சிதம்பரம்.
சிதம்பரம். அது எம்பியா இப்போ கரண்ட்ல இருக்கிறது யாருங்க?
எம்பியா இருக்கிறது திருமாவளவன் இருக்காரு.
ஓகே. அவங்க நல்லா செஞ்சுருக்காங்களா?
அவங்க எங்கள் ஏரியா பக்கமாக வந்தது இல்லைங்க.
சரிங்க.
ம் சரி, எங்கள் பக்கம் வந்தது கிடையாது.
அவங்க எதுவுமே செஞ்சது இல்லைங்கிறீங்களா? ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட தான் கூட்டணியில் இருக்காங்க.
அவங்க திமுக காரங்க ஓய்ச்சி அவங்க வந்து அந்த கூட்டணி தான் விட்டு வர மாட்டாங்க.
என்ன காரணம்?
அது அவங்களுக்கு சீட்டு பணம் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க, அதுக்காக அவங்க வரதில்லை. எந்த அதில் இருக்க கூட்டணி கட்சியுமே கம்யூனிஸ்ட்லக்காரங்கெல்லாம் இருக்காங்க. கம்யூனிஸ்ட்லாம் ஒரு தரம் திமுக எதிர்த்த கட்சி தான். இப்போ அவங்க சீட்டுக்காக தான் எல்லாமே இருக்காங்க, அவங்க வேற எதுவும் கிடையாது.
சரி. ஓகே. இப்போ தமிழகத்தில் திராவிடம்ங்கிறாங்கல்ல, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆமாங்க, அண்ணா தொடர்புள்ள திராவிட நாடுன்னாரு, தெற்கு தேயுதுங்கன்னாரு, அதே தான் இவங்களை இப்போ சொல்கிறாங்க.
அப்போ அண்ணாதுரை காலத்தில் என்ன தெற்கு தேயுது வடக்கு வளருதுன்னாங்க. இப்பயும் இவங்களும் இதை தான் சொல்கிறாங்க, தெற்கு அள்ளி கொடுக்க அள்ளி சொல்லிட்டாங்க, வடக்கு அள்ளி கொடுக்குறாங்கிறாங்க. அதாவது ஒரு சிஎஸ்டி வரின்னா இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் அது வந்து இது. இப்போ அரியலூர் மாவட்டத்தில் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரின்னா இந்த வருமானத்தை கொண்டு வந்து இல்லாத மாவட்டத்தை தான் கொடுப்பாங்க. அந்த மாவட்டத்திலேயே அந்த பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. இப்போ நாகல்குழின்னு எங்கள் ஊர் இருக்குது, எங்கள் ஊரில் வருவாய் கம்மி தான். ஆனால் எங்கள் ஊரில் ரோடு போடுறாங்க, தண்ணியை கொடுக்குறாங்கன்னா அந்த வருமானத்தை எடுத்து தானே இவங்க செலவு பண்ணணும். அப்போ இருக்கிறவங்கள்ட்ட எடுத்து இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து இப்போ அவங்கள்ட்ட நிறைய பணம் காசு இருக்குது, அவங்க சொல்லுவாங்க, அவங்க இருக்கிறவங்கள்ட்ட எப்படி தெற்க வரி சிஎஸ்டி வரி அங்கே எடுத்து பண்டு கொடுக்கல கண்டு கொடுக்கல. அப்புறம் பண்டு கொடுக்காத என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதுக்குன்னு தனியாக ஒரு கமிஷன் இது இருக்குது. அவங்க வந்து இவ்வளோ இவ்வளோ பண்டுன்னு ஒதுக்குறாங்க, அவங்க ஒதுக்கி தான் இவங்க கொடுக்குறாங்க. இவங்க செய்யணும், இவங்களா கொடுத்துட முடியாது. இப்போ modi யை வந்து கொடுக்கல கொடுக்கலங்கிறாங்கள ஒழிஞ்சு அவர் எடுத்து கொடுத்துட முடியாது பணத்தை எடுத்து. அதுக்குன்னு ஒரு கமிஷன் வச்சுருக்காங்க. அவங்க அந்த கமிஷனை எங்கெங்கே என்னென்ன செய்யணுமோ அதை தான் செய்வாங்க அவங்க. நன்றி.